இப்படி கொஞ்சம் வர்றீங்களா?
என்னடா இது? கொஞ்சம் இருங்க, வந்துட்டேன். இருக்கிறேன்.
இந்த வீட்டுல பழி வாங்கும் படலம் நடக்குதா? அடுப்பாங்கிறல பூந்து அதோகதி பண்ண ரெண்டு கால் பெருச்சாலி பய எவன் முழிச்சா பிரயோஜனம் இல்ல. அடுப்பாங்கிற சந்தியில இழுத்து நார் அடிப்பேன். ஒரு நாய் பூந்து தின்னு இருந்தா கூட கொஞ்சம் நாசிக்கா இருந்திருக்குமே.
யாரடா நாய்ங்கிற? எனக்கு கோபம் வந்துச்சு, நரசிம்ம அவதாரம் எடுத்து உன் வயத்தை கிழிச்சு குடல் ஒரு மாலை போட்டுருவாங்க.
அது பிரகலாதா நாடகத்துல தோசை திருப்பியை எடுத்தேன், பத்மாசூரனா மாறுவேன்.
உன்னை சாம்பல் ஆக்கி போட போறோம்.
ஐயோ ஐயோ, உங்ககிட்ட இருபது வருஷம் உழைச்சதை என்ன கொன்னுட்டியே.
பேசுறேன், கொண்டு விடும். ஆறுமுகம், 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 ஆறுமுகம். ஆறுமுகம், இது வரைக்கும் நான் என் பொண்டாட்டி கூட அடிச்சது இல்லடா. உன் மேல உள்ள புரியத்துல உதச்சு புட்டேன்டா. அந்த இடத்துல பட்டுச்சாடா? ஏ ஆறுமுகம், ஆறுமுகம், இது வரைக்கும் சமைச்சு போட்டு தான் எனக்கு எடுத்து. டேய், இப்ப செத்து போய் எனக்கு எடுத்துறாடா. ஆறுமுகம், ஆறுமுகம்,
போய் கொஞ்சம் தண்ணி கொண்டாங்க ஐயா.
தண்ணி தானடா கொண்டாடுறேன்.
என்னமோ பதற நாட்டியம் ஆடுற, கதகளி ஆடுற, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
இந்த தண்ணி தண்ணி
பரிதாபம் தாங்க முடியாம கண்ணை திறந்தேன். இதான் பெரிய மனுஷன் வேலையா? பொண்டாட்டி கையால் ஆகாதவங்கெல்லாம் சமயக்காரங்கிட்ட வந்து தான் கடுகுடு விளையாடுறதா?
பாவி பையல, என்னடா இது? போன மாசம் பணம் காணாம போச்சு, அதுக்கப்புறம் நெக்லஸ் காணாம போச்சு, இப்ப சமையல் வீட்டுல இப்படி பலாயிரம் போயிருக்க. என்னடா இது? இது ஏதாவது கண்டுபிடிச்சாங்க.
லதா, நான் மயக்கமா இருக்கும்போது நீ என்னென்ன பண்ணுன?
அது வந்து இப்படி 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 இப்படி
இப்படி எல்லாம் பண்ணுனியா? லதா,
அம்மா லதா,
தொட விட மாட்டானே. சுயரனேதுல ஒண்ணு பண்ண விட மாட்டான்.
என்னங்க என்னங்க, எங்க அப்பா என்னை எங்க அத்தை வீட்டுல விட்டுட்டு பம்பாய் போறாராம்.
லதா, ஐயோ
கவலைப்படாதீங்க, அத்தையை ஏமாத்திட்டு எப்படியாவது ராத்திரிக்கு நிச்சயமா இங்க வந்துடுறேன். உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
லதா, நிச்சயமா ராத்திரி வந்துருவியா? லதா, லதா, இது வேற. முதல்ல இத்த அடிக்கணும்.
போலாம்ப்பா.
ம்,
ஐயோ, அடிபட்டு போயிடுச்சு போல இருக்கு.
ரத்தம் சார், ரத்தம். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, போங்கப்பா வேலையை பாருங்க.
பாவம் ரொம்ப வேதனைப்பட்டாரே. துணி துணி.
ஆமாய்யா.
என்ன இந்த சமயத்துல போய் துணியை கட்டிக்கிட்டு இருக்க? வேட்டி கிழிச்சு கட்டு முதல்ல.
ஏ வேட்டி கிழிக்காத, வேட்டி கிழிக்காத.
அப்ப சட்டை கிழி. கையா புடியா.
ஏய் சட்டை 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 என்ன கிழிச்சீங்க?
மெதுவா மெதுவா.
விடுங்கடா.
டாக்ஸி டாக்ஸி
வேண்டாம், அது தலையில போட்டு கட்டிக்கிட்டு. ஏ வாங்கடா. ஏய் பம்பாய் போகணும், பம்பாய் போகணும்.
பாவம்
ஏய் குடுக்கடா, நான் பம்பாய் போகணும். கொண்டு வந்துட்டானே. என்னடா வாயில கட்டுனே, எங்கடா
பம்பாய் போகணுமா? ஐயோ ஐயோ, அடிபட்டதுல மூளையே குழம்பு போச்சுல.
சீக்கிரம் டாக்ஸி எடு, சீக்கிரம் டாக்ஸி எடு.
யாருக்குடா மூளை குழம்பு போச்சு?
உங்களுக்கு
எடியா வண்டியா?
ரெண்டு பக்கம் பிடிச்சி அவுத்துறேன்.
ரொம்ப இருக்க மாட்டாரு போல இருக்கு.
என்னடா என்னடா
ஐயோ திமிராரு.
கட்டி வேண்டாம். இது என்ன ரத்தம் நினைச்சீங்களா? பின்ன என்ன, எவனோ வெத்தலா கேத்துல துப்பிட்டான்டா. கிட்ட நெருங்கினா கொன்னுடுவேன், கொன்னுடுவேன், பக்கத்துல வராதே. ஐயோ, இன்னும் பத்து நிமிஷம் தானே இருக்கு.
இந்தப்பா டாக்ஸிக்கு வாங்கி கொடுத்துட்டு போப்பா.
யார் அவன் டாக்ஸி கூப்பிட்டு அவனு கேள்றா.
இந்தப்பா நீங்க கொடுங்க.
நாங்க எங்க கொடுக்கறது?
ஏ பைத்தியம்டா.
யாரா பைத்தியம்? ஏய், தெருவுல போற எந்த பைத்தியார பையில சட்டையில கிழிச்சு போட்டான்டா. நானாடா பைத்தியம்? நான் ஷாப் மர்ச்சன்ட் அப்புறம் கம்பிடா. இன்னும் ஆறு நிமிஷம் தான்டா இருக்கு நான் பிளைன்ல போறதுக்கு.
ஐயா இவர் பிளைன்ல போறாரா?
ஏன் பிளைன்ல போன என்ன? மாண்டு பயலு.
யாரு? அப்புறங்கம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. சோப்புண்டாரு, துறவுண்டாரு, பத்திரம் உண்டாரு, பாடிண்டாரு, பாம்பேண்டாரு, பயணம் உண்டாரு. இப்ப திடீர்னு வேட்டியை கிழிச்சுக்கிட்டு இப்படி ரோட்ல ஓடுறாரே. அரே அல்லா, என்ன உலகம், என்ன துனியா.
இந்த பிளேன்ல தானே போகணும். பிளேன்ல போகணும்னு வேற கடையில் சொல்லி என்ன பண்றது? வேற ட்ரம்ல போகணும். ஐயோ, உண்மையில எனக்கு பைத்தியம் முடிச்சிடும் போல் இருக்கு.
என்னடா சொல்ற?
சொல்ற
வீடு பூட்டி இருக்கா, ஆள காணுமா?
காணுமா?
நான் இழுச்சா நினைச்சியா?
நினைச்சியா?
சார், இந்த ஆளை பத்தி ஒரு நியூஸ்.
என்னப்பா நியூஸ்?
இது பழைய நியூஸுங்க.
நீ வெள்ளிச்சம்பை திருடி விற்று டிரைவர் லைசன்ஸ் வாங்கினதை பற்றி வீட்டில் யாருக்கும் வருத்தம் இல்லை.
வருத்தம் இல்லை.
என்னடா இதெல்லாம்?
இதெல்லாம்
எங்க வீட்டுல திருடின சார் வெள்ளி செம்பு, அது ஒரு தப்பா? இப்பதான புரியுது. நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ரூபா ஐயாயிரத்தை அபேஸ் பண்ணணுங்கிறத. உங்களை நான் இப்படி கேட்க மாட்டேன், சும்மா விட மாட்டேன். Hello police station,
police station.
ஈரப்பரிவையும் இரவினிலே ஆறத் தழுவி காதலர்கள் அச்சடிக்கும் முத்தங்கள்.
லதா, ஏய் மது, உன்னை வியாபாரத்துக்கு அனுப்பிச்சா காதலா பண்ணிக்கிட்டு இருக்கிற.
சார்,
உனக்கு காதல் ஒரு கேடா?
உங்களால பண்ண முடியலங்கிறதுக்காக நான் சும்மா இருக்க முடியுமா?
என்னடா சொல்ற?
Sir, you should know what shall I say. I am the sales representative.
நான் தான் உன்னை வேலைக்கு சேர்த்தேன், என்கிட்டயே உன் வேலையை கட்டுறியா? எவ்வளவு பெரிய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம.
சார், அது மாத்திரம் சொல்லாதீங்க. பொறுப்போட நான் எல்லா கடைக்கும் போய் நம்ம ஆபீஸ் பணம் ஐயாயிரம் ரூபாய் வசூல் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அதை இங்க வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? எங்க வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும். ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லை.
அப்புறம் சுருட்டு வேற குடிச்சா எப்படி சார்?
என்னடா சொன்ன? எனக்கு வர ஆத்திரத்துல
ஆத்திரம் அப்புறம் வரட்டும். Coming to the point. நீங்க என்ன முறுக்கா திங்கிறீங்க?
முறுக்கா?
கண்ணாடியில நான் தான் தெரியுறேன். ஐயோ, அத்தனையும் பிரம. கம்பெனி படத்தை கையில வச்சுக்கிட்டு இந்த வீட்டுல மாட்டினா மாட்டினேன். எந்த நிமிஷமும் முதலாளி கவனம் தான் மனசுக்குள்ளேயே இருக்குது. லதா, லதா.